Nia.
இதுல ஏறுவோமா? எலிஃபண்டா, டைகரா, ஹார்ஸா? Bye bye. Bye bye. அப்பா பாருங்க. அட்டே அட்டே அட்டே. Oh my God. Nia. அம்மா மட்டும் விட்டுட்டு எடுக்கிறீங்க. இந்த இதால பார்க்கலாம், கண்ணாடியால.
கிட்ட பார்க்க என்ன?
அந்த சைடு படுத்திருந்தவர், அந்த சைடு, அந்த கண்ணாடி. ஏய், எங்கடா போய் கொண்டிருக்கிற? அந்த அதால சுத்தி போகணும். Nia, என்னது?
அப்பா.
எதம்மா, எதம்மா இது? விழுந்துருவா. அங்காலே நிக்குது. அங்காலே நிக்குதானே. இந்த இதுக்கெல்லாம் வண்டி இருக்கு. அந்த நிக்கு சைட்ல வண்டி. ஓகே, வாங்க.
இங்க என்ன சர்ப்ரைஸ்ன்னு சொல்லுங்க பாப்போம். சாப்பாடு கொடுக்க போறா Nia. வாங்குங்க, தருவாங்க. முன்னுக்கு விடுங்க பிள்ளைய, வெட்டி வாங்குங்க.
There you go.
Thank you.
Thank you.
Nia wait, okay wait. கையில வாங்கி ஒண்ணு ஒண்ணா கொடுங்க கோணி. கொடுங்க மாட்டியா? ஏய் என்னண்டு? ஆ ம் பாய் சொல்லிட்டு வாங்க.
ம்.
வாங்க. என்னது இது? என்னது சாப்பிடாதா? என்ன சரி இந்தா. எத்தனை லைன் நிக்குது? 1 2 3 4. பூச்சி சாப்பிடாத, பூச்சி கடிக்கிறாங்க.
இப்படி வச்சு இப்படி விடுங்க. ம்.
நல்லா
ஓகே, thank you ஆமா.
அப்ப இருங்க, ஒரு எட்டையா பிள்ளைக்கு. அப்பாக்கு அப்பாக்கு தான் இது பாதி நினைக்கிறேன். இதை சாப்பிடு. சுடு டயர்ட் ஆயிட்டா.
ம்.
இனி நல்லா எனர்ஜி அடுத்து பாப்பேன்.
ம். ம்.
அம்மா கிட்ட வந்து கொட்டிரும் கொட்டிரும் குடிங்க. இது அம்மாக்கு தந்தது.
ஏன் இவ்வளோ பெருசு?
கொஞ்சம் பெருசா தான் தாங்களேன். இதுவும் தான் மாட்டி. வடிவா கண்ணாடியால பார்க்கலாம்.
ஹலோ Nia. ஓ இங்க கீழே. ஓ Nia.
Nia.
Nia எத்தனை இருக்கு?
இங்க இங்க இந்த வருது வருது. இல்ல Nia Nia sir sir Nia Nia Nia.
அடே என்னடா நியாட்ட வருதா? எங்க போகுது?
எங்க போயிட்டு?
தண்ணிக்குள்ள வருதா? என்னது
உள்ள நிக்கிற சத்தம் ஊதுதாரா?
மங்கி உள்ள ரெண்டு சத்தம் போட்டானா? நல்ல லொகேஷன் என்ன அது?
ஆமா கோரில்லா இருக்கு.
உள்ள கண்ணாடியில கதைக்கிறது அவையோட.
அது படி அதால வாங்க.
இவர் வந்துட்டாரு சமாதானப்படுத்த பாத்தீங்களா?
அவரும் கிட்ட வரல.
அவர் சமாதானப்படுத்த வந்துட்டார்.
அவர் எடுலையே பாத்தியா?
ஓ அவர் தான் நான் மெயின்டைன் பண்றேன் அவையில. சண்டை பிடிச்சோன்னு இப்படி வந்துச்சு வேகமா. பயந்து போகுது, அது பயந்து போகுது. அங்கால இந்த வருது. ஓ
குள்ளப்படி குள்ளப்படி செய்யக்கூடா, குள்ளப்படி செய்யக்கூடா.
இல்லைங்க, இதுல நில்லுங்க, இது கிட்ட
இஞ்சு பேருடா.
வர மாட்டேன், கிட்ட நில்லுங்க.
ஹலோ அவைகளுக்கு போற பாதையில.
பாதை அதான் பாதை. அவ நடந்து நடந்தா பாதை ஆக்கி இருக்கணும்.
ம் ம் கோபமா?
Ew, the bug. Hey, yo. The bug.
கொஞ்சம் விட்டுட்டா டேய்.
No good.
No கை வைக்க கூட மூக்குல. என்ன சின்ன ஆசையா இருக்கணும்.
என்ன செய்யுதா?
இல்லடி ஓகே ஓகே வைக்க மாட்டாங்க.
வாங்க வாங்க Nia.
ஏ வாங்க கொக்கு பாருங்க, பிள்ளைங்க நல்லா கடிச்சிட்டு. அம்மா காண இல்ல அப்ப.
Next.
அப்ப இங்க வாங்க.
கிடைக்குதா?
Oh, wait,
Oh wow, there's a bird right here. Oh, there's a bird, right?
இந்த அதுக்குள்ள.
என்ன இருக்கு? அங்க இருக்குதா அப்பா?
அம்மா.
அங்க பாரு, பெரிய காகம் இருக்கு. ம். எனக்கு இந்த வாத்து பிடிச்சிருக்கு, தூக்கி கொண்டு போமா? ஓகே, போமா, வேற பாப்போமா?
Inside the water.
அது தெரியல. ஆ, வந்துட்டேன்.
மரக்கட்டை மாதிரி இருக்கு. வீட்டை போவோம்.
No, no.
ஏன்?
அப்பா போய் பார்த்துட்டு.
ஓ, கையில சாப்பிடாங்களா?
Finger near to the குட்டி குட்டிடா, குட்டி பேபி.
ஆ, இருங்க இருங்க. ஊத்த ஊத்த.
அப்பா, இங்க cute right?
ம் ம்.
அப்பா. அப்பா.
நெக்ஸ்ட் போவோம்.
ஓகே, அப்பா அப்பா.
ம். ம், பக்கம் இல்லாம. Nia.
அதான் உண்டு. கதைக்க போறேன், அது அநியாயம் எடுத்து. கொடுத்துக்கினே இருக்கிறாவா?
போங்க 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 நீங்க.
She said we should be going opposite ways of each other.
சூப்பரா? ஆ, என்னது? ரோமாக்கள் பார்த்ததா இது? ஓ.
எங்க?
தோல் இல்லாம இருக்குடா. எலி அந்த மூஞ்சிரம் சொல்லுவாங்க இது.
ம், என்னதுயா? அடுத்தது அடுத்தது பாப்போம்.
இங்க பாரு,
அங்க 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 அங்க.
இங்க இதுக்குள்ள எல்லாம் இருக்கு. அவக்கு தெரியல, அதை காட்டுங்க. அது சும்மா இருக்க மாட்டேன்.
இங்க நீ அங்கே. என்னது?
பயமா இருக்கு உனக்கு. என்னது?
என்னது?
என்னம்மா அது? அக்க பேர் அண்ணா எட்டி பார்த்தேன்.
Wow, oh, sleep.
sleep பண்ணுது. என்ன செய்யறாங்க?
This is cute.
Nia.
Now we go slowly, baby.
Now let's jump up here.
பயந்துட்டீங்களே. போங்க.
Again.
போமா Nia.
முகத்துக்கு வாங்க. முன்னுக்கு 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 இங்க வாங்க. தடுங்க தடுங்க.
எங்க நெக்ஸ்டா?
அப்பா வாங்க.
The snake is உள்ள நிக்குது.
நிக்குதா?
ஓமா பாரு.
போங்க போங்க, உள்ள உள்ளுக்கு போங்க. உள்ள போங்க, உள்ள போங்க. போயிருங்க. எங்க பாப்பா Nia காணையில? எங்கடா Nia காணையில? ஆமா போயிருந்துச்சு. ம், வா. டோம் டோம்.
டைனோசர் தான் இதான். டைனோசர் பார்க்க போகணும்.
No, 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 monkeys over.
இஞ்ச பாரு. விளங்கல. சேம் அவுட்டா?
டைகர் வேண்டாமா? ரெண்டு பார்க்க போறீங்க.
Nia சோம்பி இல்ல, Nia சோம்பி இல்ல. டைகர் பார்க்கோமா? ஆ, நானும்.
பாய். எங்க போறீங்க? எங்க போறீங்க?
டாய்ஸ் வாங்குறதுக்கு போய் கொண்டிருக்கோம்.
ஆ.
Very good.
தள்ளி இருங்க இஞ்சால.
One, two, four, five, six,
எட்டி பாருங்க மேல.
பயமா இருக்கு Nia.
ஏறுங்க, எழும்புங்க. இதுக்காக எட்டி பார்க்கணும். என் பையன், அம்மா எட்டி பார்க்கணும்.
உங்களுக்கு பயம் இல்லையா?
என்ன பயம்? அக்கா எட்டி பாருங்க அதால. ட்ரெயின் என்னப்பா?
ட்ரெயின்ல போய் கொண்டிருக்கேன் Nia. கன நாள் ஆசை.
இது சஃபாரி. அம்மா மங்கி, குட்டி மங்கி.
அம்மாவும் நியாவும்.
What is that?
என்னது?
என்னது?
என்ன அழகா நிக்கலையா?